போன சீசன் அதுக்கு முன்னாடி சீசன்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த சீசன் ரொம்ப WORST.
இதுக்கு முன்னாடி இந்த சீசன்லாம் பார்த்துருக்கேன். இந்த சீசன் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது.
சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தாலே அது ஒரு மாதிரி பார்க்க முடியல.
கத்திக்கிட்டே இருக்கிறானுங்களே தவிர கண்டென்ட் எதுவுமே இல்லை. ஒருத்தனை ஒருத்தனை மாற்றி திட்டிக்கிறது, கத்திக்கிறது.
எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ்ஸாக போயிட்டுருக்கு. ஸோ ஓப்பனாக இல்லை, மறைமுகமாலாம் இல்லை, ஓப்பனாகவே எல்லாமே பேசுகிறாங்க.
பார்க்கும்போது வெறுப்பாக இருக்குது சார். பார்க்க அந்த அளவுக்கு பிடிக்கவே இல்லை.
WORST கண்டஸ்டன்ட்னா யார் சொல்லுவீங்க?
திவாகர் தான் ப்ரோ.
அவராலே தான் இந்த சீசன் ரொம்ப கேவலமாக இருக்குது.
கம்ருதீன்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா வேஸ்ட், இந்த பக்கம் அந்த பக்கம்லாம். ஆனால் பாரு திவாகருக்கோசம் பார்க்கலாம். மாற்றி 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 சண்டை போடுறது எல்லாரும். எத்தனை பேர், பதிமூணு பேர் இருந்தாங்கன்னா அந்த பதிமூணு பேரும் அவங்கள தான் பண்ணுறாங்க.
அதாவது BiggBoss சீசன் நைன் வந்து நிறைய ஹேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சீசன் எங்களுக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க.
போன சீசன் அதுக்கு முன்னாடி சீசன்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த சீசன் ரொம்ப WORST, வேஸ்ட்டு. இந்த சீசனில் இருக்கவங்கலாம் ஒழுங்காவே இல்லை உள்ள.
BiggBoss சீசன் நைனே பிடிக்கல ப்ரோ. இதுக்கு முன்னாடி இந்த சீசன்லாம் பார்த்துருக்கேன். இந்த சீசன் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது.
இல்லை, பார்க்குறதே இல்லை சுத்தமாகவே. இப்போ ரொம்ப WORST-ஆக இருக்குது. பா சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தாலே அது ஒரு மாதிரி பார்க்க முடியல.
இல்லை ப்ரோ, பார்க்கறது இல்லை. இருக்க எட்டு சீசன் பார்த்துருக்குறேன். BiggBoss நைன் பார்க்காத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதரல் கதறல் உதறல் அந்த மாதிரி தான் இருக்குது. கத்திக்கிட்டே இருக்கிறானுங்களே தவிர கண்டென்ட் எதுவுமே இல்லை. ஒருத்தனை ஒருத்தனை மாற்றி திட்டிக்கிறது, கத்திக்கிறது.
ஏன்னா இந்த ஒரு சீசன் மட்டும் இவ்வளோ WORST-ஆக இருந்திருக்க வேணாம். ஏன் பார்த்தீங்கன்னா லைக் உள்ளே இருக்க பர்சன்ஸ்லாம் வந்துட்டு எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ்ஸாக போயிட்டுருக்கு. ஸோ ஓப்பனாக இல்லை, மறைமுகமாலாம் இல்லை, ஓப்பனாகவே எல்லாமே பேசுகிறாங்க. ஸோ அதனாலேயே மோஸ்ட்டாக சின்ன பசங்கள்லாம் பார்க்குறாங்கல்ல, ஸோ அதனாலவே எல்லாமே வேணாம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ரொம்ப மோசமாக போகுது, ஒரு இதுவே கிடையாது. அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுட்டு ஒரு அசிங்கமான இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம பார்க்குறதில்ல. முதல் சீசன் அப்படி கிடையாது. ஒரு இது மாதிரி நல்லா கதை மாதிரி சூப்பராக போயிட்டுருக்கு.
லாஸ்ட் சீசன் கூட நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் பட் இந்த சீசன் அவ்வளோ இது கிடையாது. ஒருத்தருக்கு பேசுறது, சண்டை போடுறது, பொறாமைகள் பற்றி பண்ணுறதா பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க ஃப்யூச்சரை வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு வரணுன்னா பிக் பாஸே நடத்துகிறாங்க. ஆனால் வந்துட்டு என்னமோ உள்ளே ரொமான்ஸ் பண்ணுறதும் பண்ணுறதும் செய்கிறதும் சண்டை போட்டுக்கிறதும் அவங்கவுங்க ஒரு செட் சேர்ந்துக்கிறாங்க. அவங்கவுங்களுடைய வெளியே அவங்க மனசில் உள்ள வன்மத்தெல்லாம் கக்குறாங்க. அது ஒன்றும் அந்த அளவுக்கு இந்த பார்க்கும்போது வெறுப்பாக இருக்குது சார். பார்க்க அந்த அளவுக்கு பிடிக்கவே இல்லை.
ஆக்சுவலாக இதில் வந்து விஜய் சேதுபதி சார் பேசுகிறது அவ்வளோ இதுவாக இல்லை. ஏன்னா இன்ட்ரெஸ்டே கிடையாது. விஜய் சேதுபதி சாரே இல்லைன்னு சொல்லிடலாம் இதில்.
அவர் பண்ணுறாரு, அவர் வந்து பண்ணுறது அவர் பண்ணுறது மட்டும்தான் நல்லா இருக்கா மாதிரி இருக்குது எனக்கு.
கமல் சார் பண்ணதும் விஜய் சேதுபதி சார் பண்ணதும் ஒன்றா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
கமல் சார் இருந்தப்ப கூட நல்லா கேள்வி கேட்பார், எல்லாம் இது பண்ணுவார். இவர் அவ்வளோ எதுவுமே கேட்கறது இல்லை. இந்த BiggBoss ரொம்ப WORST BiggBoss.
ஐயோ, பர்சனலாக சேதுபதி சார் எனக்கு தெரியும். ஸோ அதனால வந்து பிக் பாஸை பொறுத்தவரையிலும் ஒரு இதாக பார்க்குறப்ப ஓகே ஓகே தான் தோணுது. கொஞ்சம் அவங்களையும் பேச விடலாம். பட் ஆனால் இவர் வந்து இவரை கட் பண்ணுறனால அது பெருசாக அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது.
Simbu sir okay. Simbu சாரோட இது நல்லா இருந்தது. அதை விட கமல் சார் தான் நல்லா பண்ணாரு.
ஹோஸ்ட்டாக பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் சூப்பராக பண்ணுறாரு, ஒரு பெஸ்ட்டாக தான் இருக்கார்.
இப்போ இது வந்து இதுக்கு முன்னாடி
எனக்கு கமல் சார் பண்ணது நல்லா இருந்தது. விஜய் சேதுபதியும் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணுறாரு. சிம்பு சார் நம்ம வந்து அவ்வளோயும் பார்க்கல.
விஜய் சேதுபதி சார் சொல்ல முடியல. அவர் வந்து எப்படி சொல்கிறது, இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் அவருக்கு எப்படி அதை எடுத்து சொல்கிறதுனே தெரியல. கமல் சார் சூப்பராக மெயின்டைன் பண்ணார். விஜய் சேதுபதி சாருக்கு அந்த அளவுக்கு தெரியல என்ன சொல்கிறதுன்னு.
அதே மாதிரி இப்போ ப ஹிந்தியில் இருக்க மாதிரி இந்த சீசன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து இப்போ அடல்ட்ரியாக பேசுகிறாங்க, ஃபேமிலியோட பார்க்க முடியாமல் இருக்கக்கூடிய மாதிரி சீசனாக இருக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டாக இருக்கு. அப்புறம் ரொம்ப பேடாக பிஹேவ் பண்ணுறாங்க. எதுவுமே நல்லா இல்லை பிக் பாஸில். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸே வேஸ்ட்டு.
திருப்தியா இல்லை?
சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்ப்பாங்க. நீ என்ன தான் உன் சேனலில் மறைக்க ட்ரை பண்ணாலும் யூடியூப்பில் அடுத்தடுத்து நிமிஷத்துக்கு நிமிஷம் அங்கே என்ன நடக்குது, என்ன தப்பாக நடக்குதுன்றதை அப்டேட் பண்ணிட்டே இருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது எடிட்டிங் டீமோ இல்லை நீங்கள் ஒரு சேனல் கன்சர்னாவோ ஒரு சில விஷயத்த ப்ராப்பராக இன்னும் கொஞ்சம் லைக் ஃபேமிலி ஓரியன்டாக அதை எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வந்து இது ஃபேமிலி ஓரியன்டாக கண்டிப்பாக இல்லை, அதை கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணலாம் இன்னும்.
நம்ம வந்து பார்த்தோம் மலையாள BiggBoss, தெலுங்கு அதெல்லாம் இருக்குல்ல, அதை காட்டிலும் தமிழில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் இந்த மாதிரி காட்டுறது. ஏன்னா அதில் ஆல்ரெடி நிறையா வந்திருக்கு, பார்த்துருக்கோம். பட் ஆனால் இதில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். கொஞ்சம் நமக்கே ஆக்வர்டாக தான் ஃபீல் ஆகுது. மூவி பார்க்குறதும் ஓகே, பட் ஆனால் இது லைவாக வந்து எல்லாத்தையுமே காமிச்சா இது நல்லா இருக்காதுல்ல.
ஏன்னா நிறைய இது பார்த்தீங்கன்னா அதுலலாம் நம்ம இது பண்ணிடுவாங்க, சென்சார் பண்ணி போடுவாங்க. பட் இதில் லைவ் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் லைவ் பார்க்குறப்ப வீட்டில் குழந்தைங்கனால அதுவுமே கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் சீன்ஸ்லாம் அப்படி தான் வருது.
Worst Contestants னா யார் சொல்லுவீங்க?
திவாகர் தான் ப்ரோ. ஆ நடிப்பரக்கன் வாட்டர் மெலான் ஸ்டார். ஏன்னா வெளில நீங்கள் ஒரு ஃபேமோட போகிறீங்க, ஒரு பேட் ஃபேமோட உள்ளே போகிறீங்க. அப்போ உள்ளே உங்களுக்கு இவ்வளோ பெரிய சான்ஸ் கிடச்சிருக்குன்னா அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணியிருக்கணும். அதை பண்ண கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரை தான் நான் சொல்லுவேன். அவர் வந்து ப்ராப்பராக இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கலான்னு தான் நான் சொல்லுவேன்.
அவர் பண்ணுறத யாருக்கும் வந்து பயப்படாமல் அவர் பாட்டுன்னு போல்டாக எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. எதை பற்றியுமே கவலைப்படுறதில்ல, ஜாலியாக பண்ணுறாரு அவர் பாட்டுன்னு. யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு கவலை இல்லை, நம்ம பண்ணுறத பண்ணுவோம், அவ்வளோதான்.
அவராலே தான் இந்த சீசன் ரொம்ப கேவலமாக இருக்குது.
சீரியஸாக OpenTalk ஒருத்தர் கூட இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து எல்லாமே வல்கராக தான் இருக்காங்க, பண்ணுறாங்க எல்லா விஷயமே. யா, மகாநதி சீரியலில் பண்ணார்ல குமரன், அவர் வந்து WORST-ஆக பண்ணிகிட்ருக்காரு. அவரும் பாருவும். அகெயின் வந்துட்டு இதுக்கு முன்னாடி அந்த I think so ப எஃப்ஜே அண்டு ஆதிரை அவங்க, துஷார், ஆ துஷாரும் அப்புறம் வந்துட்டு அவ பேர் என்னடி, அரோரா, அவங்க WORST.
கம்ருதீன்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா வேஸ்ட், இந்த பக்கம் அந்த பக்கம்லாம். ஆனால் பாரு திவாகருக்கோசம் பார்க்கலாம்.
யார் வந்து டேலண்டடான அட்லீஸ்ட் ஒரு பர்சன் அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த சீசனை பொறுத்த வரைக்கும்? இவர் ஓகேப்பா, இவருக்காக அட்லீஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு.
அப்படியா? அப்படின்லாம் யாருமே இல்லை இது வரைக்கும் எனக்கு தோணல.
இது கானா வினோத்தை வந்து திவாகரை பண்ணுறது நல்லா ஃபன்னாக இருக்குது. அந்த மாதிரி ரீல்ஸ் டைம் மட்டும் இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கு.
Sabari is good. சபரிக்கு சொல்லலாம், கனி சொல்லலாம், அவங்க ரெண்டு பேருமே ஓகே தான்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் ஓகேனா விக்கல்ஸ் ஆஃப் விக்ரம் ஓகே ப்ரோ. Our fine. ஏன்னா பெருசாக எந்த சண்டையும் ஸ்டார்ட்டும் பண்ணல, வந்த சண்டையில் தேவையில்லாமல் இன்டர்ஃபியரும் ஆகலை. ஸோ அவரை சொல்லுவேன்.
பார்வை சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு சார் இருக்கார், திவாகர் சார். எல்லாருமே அவரை டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக வேணால் படம் பார்க்கலாம். செம்மையாக பண்ணுறாங்க. ஆனால் ஆள் ஆளுக்கு மொத்த பேரும் அவங்க மேலே தான் சார் வைக்கிறாங்க. ஆனால் அவங்க இல்லைன்னா அந்த அளவுக்கு பார்க்கவே பிடிக்காது. மாற்றி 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 சண்டை போடுறது. எல்லாரும் எத்தனை பேர், பதிமூணு பேர் இருந்தாங்கன்னா அந்த பதிமூணு பேரும் அவங்கள தான் பண்ணுறாங்க.
ஆக்சுவலாக வந்துட்டு நான் ஏதோ ஒரு எபிசோடில் பார்த்தேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் நான் மூட்டி தான் விட்டுட்ருக்கேன் உள்ள அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது வர வீக்ஸில் வந்து அவங்க கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணுவாங்களான்ற விஷயம் எனக்கு தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் விஜே பார் வந்து எவிக்ட் ஆகணும், அவ்வளோதான்.